அதை எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிறோம். அதாவது மாட்டுக்கறியில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இன்னைக்கு உலகம் முழுக்க மாட்டுக்கறி தான் மிகப்பெரிய ஒரு உணவாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடிய அனைவருக்கும் ஒரு மருந்து போல மாட்டுக்கறி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எனவே அதுக்கு வந்து அறிவியல் ஆதாரங்கள் இருக்கு, உலக நாடு முழுக்க இருக்கு. இந்தியாவில் தான் நீங்கள் மாட்டுக்கறியை வந்து ரொம்ப, ஆனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, ஆனால் ஏற்றுமதி பண்ணி லாபம் பார்ப்பீங்க. அது வேற டிபார்ட்மெண்ட், அதை விட்டுருங்க. எனவே நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றோம், நீங்கள் மாட்டு மூத்திரத்தை குடிங்க, நல்லா குடிங்க, எத்தனை லிட்டர் வேணால் குடிங்க, பத்தலைன்னா சொல்லுங்க, நாங்கள் கூட அனுப்பி வைக்கிறோம். ஆனால் மக்களை பார்த்து நீங்கள் மூத்திரம் குடிங்கன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் குடிச்சுக்கோங்க, ஓகேவா? அதான் மக்களே, இறுதியாக ஒரே ஒரு விஷயம் தான், சீமான் அவர்களை காப்பாற்றத்தான் அக்கா தமிழிசையும் பாஜகவும் வரிந்து கட்டி களத்தில் இறங்கியிருக்குது. இந்த சூழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.